ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து shopping vlog தான் பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே போயிட்டு நான் லோக்கல் மார்க்கெட்டில் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டேன், திங்ஸ் எல்லாம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பாத்திரம் தேய்க்கிறது. இது நாலு பீஸ் இருந்துச்சு. நாலு பீஸ் வந்து நாற்பது ரூபா தான். பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூஸ் கிளாஸு. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா. இதுவும் ஒரு ஜூஸ் கிளாஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா. பரவாயில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா கல்பாசி இருபத்தஞ்சு. அடுத்தது வந்து கஸ்டர்ட் பவுடர் வாங்கினேன். கஸ்டர்ட் பவுடர் வந்து ஜூஸ் போடுறதுக்கு சரி நம்ம ஏதாச்சும் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து ஐம்பது ரூபா. இங்கே பாருங்கள், இது வந்து ஆயில் ஸ்ப்ரே. ஆயில் ஸ்ப்ரே பாருங்கள். ஆயில் ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா தான். பரவாயில்லையான்ட்டு சொல்லுங்கள். நல்லா சின்னதாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் நான் யூஸ் பண்ணல, நல்லா இருந்துச்சு ஆயில் ஸ்ப்ரே. இங்க பாருங்க, டிசைனும் வந்து நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து எண்ணெய் தேய்க்கிறது. இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கு. இதோட ரேட்டு வந்து பதினெட்டு ரூபா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் மோல்டு வாங்கினேன். இது வந்து எவ்வளோன்னு தெரில, இருங்க பார்த்து சொல்கிறேன். அது தெரியல. அதுக்குள்ளே மூடி நாலு இது வாங்கி நாலு ஐஸ் இது வாங்கியிருக்கேன். நல்லா ஐஸ் போடுறது. அப்புறம் அவ்வளோதாங்க. ஸ்பூன் வாங்கினேன். ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்பூன் வந்து எட்டு ரூபா தான். நல்லாயிருக்கு பாருங்கள் ஸ்பூன் வந்து. சோப்பு எல்லாமே வந்து அங்கே தான் வாங்கினேன். இந்த சோப்பு எவ்வளோ, சோப்போட விலை தெரியல. ஆனால் அந்த பாத்திரம் கழுவுற சோப்பு வந்து பத்து ரூபா தான் அந்த பாத்திரம் கழுவுற சோப்பு. இது வந்து முப்பது ரூபா. ரெண்டு இது வாங்கினேன்.
ரின் சோப்பு ஒன்று வாங்கியாச்சு. இது மொத்தமாக சேர்த்து எனக்கு வந்து எவ்வளோது வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறையா வாங்கியிருந்தேன், அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். ஸ்பூன் கரண்டி, இன்னொரு ஜூஸ் பாட்டில் எல்லாமே மொத்தமாக வந்து எனக்கு ஆயரூபா வந்துச்சு. ஆயிரத்து சில்லறை தான் எனக்கு வந்துச்சு. இந்த எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சதே வந்து இந்த ஆயில் ஸ்ப்ரே தாங்க பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. நான் அதை இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து இந்த ஜூஸ் கிளாஸுமே வந்து எப்படி நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. ஜூஸ் குடிக்கிறது நம்ம வெயில் காலம் நல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எழுபத்தஞ்சு ரூபா தான். இது வந்து கிளாஸ் டைப்பு கிடையாது, கிளாஸ்லேயே இன்னொரு மாடல் இது வந்து. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, அதனால தான் நான் வாங்கினேன். இதில் வந்து இன்னும் நான் எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணி பார்க்கல, பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு நான் சொல்கிறேன். இந்த கல்பாசியுமே நான் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை, எல்லாமே அப்படியே வாங்கியாந்து அப்படியே வச்சுட்டேன். சரி வீடியோ போட்டுட்டு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது வந்து எனக்கு வந்து ஆயில் ஸ்ப்ரே தாங்க. அது ஒரு உருண்டையாக அது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இதை ஃபஸ்ட்டு இன்றைக்கி நைட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ இது வந்து இத்தனை பொருள் வந்து ஆயரூபா கிடையாது. நான் ஒரு ரெண்டு மூணு இது எடுத்துட்டேன். நான் ஐஸ் கட்டி போடுறதெல்லாம் நான் வந்து வாங்கினேன். நல்லா டிசைனாக இருந்துச்சு, அதையும் பார்த்து வாங்கினேன். என்னடா சிரிக்கிற, வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இருக்கான்னு சொல்லுங்கள். சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.